Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம், நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஆறு. கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி நம்முடைய சாலமோன், நீதிமொழி என்ற சாலமோன், ஞானியாகிய சாலமோன் இங்கே சொல்லுற ஒரு காரியத்தை பார்க்கிறார். அவன் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து பார்த்து எழுதினதான நீதிமொழிகள், பிரசங்கிகள், உன்னத பாட்டு எல்லாம் அவனுடைய புஸ்தகங்களாக இருக்கின்றன. கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு என்று சொல்லுகிறார். அப்படி பயந்து நடக்கிறவனுடைய அவன் பிள்ளைகளுக்கு நல்ல அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி கண்டுபிடித்தது தான் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு நம்பிக்கை, இந்த உலகத்துல ஒரு நம்பிக்கை, திட நம்பிக்கை யாருக்கு இருக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவன். இன்றைக்கு நாம ஆ, பயப்பட வேண்டும் என்பதை, பெரியவர்கள் பயந்து நடக்க வேண்டும் என்பதை இந்த நீதிமொழி எழுதினதான பிரசங்கி ஆகிய சாலமோன் ராஜா கண்டுபிடித்திருக்கிறார். ஒருவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் என்னென்ன காரியங்கள்லாம் அவன் வாழ்க்கையில இருக்கும், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கும் என்பதை அலசி ஆராய்ந்தவன் தான் கர்த்தருக்கு பயப்படுகிற திட நம்பிக்கை. சொல்லும்போது திட நம்பிக்கை அவனுக்கு இருக்கிறது. எதை பற்றியுமே கவலை. பாருங்க, இன்னைக்கு நாட்களில் இருக்கிற பிரச்சனைகள், உ-, உலகத்தில் வருகிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், இதெல்லாவற்றிலிருந்து அவனுக்கு பய, பயம் மாறப்பட்டு அவன் பயம் அவனை விட்டு அகன்று விட்டு ஒரு திட நம்பிக்கை, எல்லாவற்றையும் அவன் பார்த்து கொள்ளுவான். ஏனென்றால் அவன் கர்த்தருக்கு பயப்படுவான். ஏன்னா நிறைய வசனங்களை பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுற சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். கர்த்தருக்கு பயந்து அவன் வழி நடக்கணும் அவன் பாக்கியவான். இப்படி நிறைய வசனங்கள், வார்த்தைகளை நம்ம வேதத்திலிருந்து வாசிக்கிறோம். அப்படியானால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு. அவன் நம்பிக்கை அழிந்து போகாது. இன்றைக்கு நாம எங்கே நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? நம்பிக்கை எங்க இருக்கு? திடமா இருக்கிறதா? அந்த நம்பிக்கை யார் மேலே இருக்கிறது? இந்த உலகத்தின் மேலே இருப்பு இருக்குமானால் சில அநேக சொல்றாங்க, இந்த அதுல மேல போடணும், இது மேல போடணும், நம்ம பணத்தை வந்து இப்போ தங்கத்து மேல போடணும், நம்பிக்கை தங்கத்து மேல வைக்கணும், இப்படிலாம் சொல்றாங்க. ஒரு நிலத்துக்கு மேல வைக்கணும், வீட்டு மேல, இதெல்லாம் நம்பிக்கை வைக்கிற இடம் அல்ல. அதெல்லாம் மண்ணு மண்ணோட மண்ணா போயிரும். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது மண்ணுக்கே திரும்பும்.
மனுஷனே மண்ணுக்கு தான் திரும்புவான்னு போட்டிருக்கு. அப்படி என்றால் இது திட நம்பிக்கை எதை காட்டுகிறது? இந்த உலகத்தை எல்லாம் படைத்த ஆண்டவரை நம்பி இருப்பதுதான் அந்த திட நம்பிக்கை. பாருங்க, அந்த நம்பிக்கை அவனை ஸ்திரமாய் மாற்றும், அவனை அழியாத ஒரு இடத்துக்கு கொண்டு போகும், ஒரு அழியாத நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போகும். அதனாலதான் திட நம்பிக்கைன்னு சொல்லப்படுது. இந்த உலகத்துல நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் கொஞ்ச நாள் நம்பிக்கை தான், கொஞ்ச நாள் இருக்கு, இல்லாம போயிடும். நம்ம பார்க்க முடியும், அப்ப காணாம போயிடும், பயிர் வரும் பறந்து போயிடும். ஆனால் திட நம்பிக்கை என்று ஒன்று இருக்குமானால் அது ஆண்டவருக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு கிடைக்கும். இந்த அருமையான காலை வேளையில அருமையான உங்களுக்கு திட நம்பிக்கை தேவைப்படுகிறதா? திட நம்பிக்கை எனக்கு இல்லைப்பா, நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்து இதை பயந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா இந்த கர்த்தருக்கு பயப்படும் பயம் உங்களுக்கு வரும்போது அந்த நம்பிக்கை வரும். அப்படி நீங்க நம்பியிருந்தா வசனம் சொல்லுது, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். அவன் பிள்ளைகளுக்கு பாருங்க, பிள்ளைகளுக்கு அடைக்கலம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் பிள்ளைகள், இப்ப நீ பயந்தா உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும். வசனம் நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதத்துல கடைசி சொல் படிக்கும்போது, உன் பிள்ளைகளின் பிள்ளைகள், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ பார்ப்பாய், அவர்களுக்கு சமாதானத்தை நீ பார்ப்பாய், அவள் ஆசீர்வதிக்கப்பட நீ பார்ப்பாய். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்குமா பாருங்க, அடைக்கலம் கிடைக்கும். ஆண்டவர் பாதுகாக்கிறார். இன்றைக்கு நாம ஆண்டவருக்கு பயந்து நடந்தா பாருங்க, நீங்க நடந்தா உன் பிள்ளைகள் பிள்ளைகள் ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது ஆயிரம் தலைமுறைகளை அவர் நம்மை கடந்து வர செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது மூன்று தலைமுறைகள் அவர் அவர் என்ன செய்றாரா, அவர் அவர்களை அந்த காரியத்திற்காக அவர் மறுமொழியாக காரியங்களை செய்கிறார். பாருங்க, அந்த பிரதிபலனை அவங்க அடைவாங்க. இன்றைக்கு நீ ஆண்டவருக்கு பயந்து நடந்த ஆயிரம் தலைமுறை மட்டும் கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதான் இந்த நீதிமொழியை எழுதின அருமையான சங்கிய அந்த நீதிமொழி எழுதினதான அருமையான ராஜா, ஞானவான், புத்திசாலி, அறிவுள்ளவன், அவனை போல எவனும் இல்லை. அதான் அவன் கண்டுபிடிச்சிருக்கிறதா அங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு பயப்படும் பயம் இந்த காலை வேளையில உங்களுக்கு இருக்கிறதா? அப்படியானால் உங்களுக்கு ஒரு திட நம்பிக்கை. நீ எப்பொழுது திட நம்பிக்கை இருக்கிறியோ உன் பிள்ளைகள் என்ன செய்வாங்க? ஆசீர்வாதமாக ஒரு அடைக்கலம் கிடைக்கும். இன்னைக்கு அடைக்கலம் இல்லாமல் அலைந்து என் பிள்ளை என்ன பாருங்க, அநேகர் மரிக்கும்போது சொல்லுவாங்க, ஐயோ என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கலையே, அது நடக்கலையே, இது நடக்க நான் செய்யாம எல்லாம் போறேனே நினைப்பாங்க. ஆனால் கர்த்தருக்கு பயந்து நடந்தா அந்த பயம் இருக்காது. நான் போனாலும் கர்த்தர் என் பிள்ளைகளை பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் என்கிற நம்பிக்கை உண்டாகும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உண்டாகும். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த கால வேளையிலே அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும்னா கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு இருக்கட்டும். நம்மை கர்த்தர் பார்க்கிறார், நம் செய்கிற எல்லா காரியங்களையும் பார்க்கிறார். கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக கர்த்தருக்கு பிரியமானவர்களாய், கர்த்தர் சித்தம் செய்கிறவர்களாய், கர்த்தருக்காக வாழுகிறவர்களாய், கர்த்தருக்கு பிரியப்படுத்துகிற மக்களாய் இன்றைக்கு நீங்க இருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு திட நம்பிக்கை மட்டும் என்ன, உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி தேவனுடைய வசனத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு அந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு ஆசையா? திட நம்பிக்கையோடு இருக்க ஆசையா? அப்படின்னால் கர்த்தருக்கு பயப்படும் பயத்துல உங்க வாழ்க்கையை இந்த கால வேளையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வருவதை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா? நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவரே உம்மை நம்புற உமக்கு பயப்படுக்கு ஒரு திட நம்பிக்கையும் ஒரு பிள்ளைகளுக்கு அடைக்கலமும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வசனத்தை நாங்கள் ஆண்டவரே நோக்கி பார்க்கிறோம். இந்த நாட்களில் இந்த வசனத்தை கேட்கிற எல்லாருக்கும் இந்த வசனம் உறுதிப்படுவதாக, பிள்ளைகளை பாதுகாப்பீராக, திட நம்பிக்கை உண்டாவதாக, அழியாத ஆண்டவரே பொருளுக்கு மேல் நம்பிக்கை வைக்க உதவி செய்யும். அழிந்து போற பொருட்கள் எல்லாம் மேல் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு உண்மையில் நம்பிக்கை வைத்து நடக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. இந்த காலைவேளையிலே அவர்களை பிதா குமார் நாமத்தினாலே மறுபடியும் மறுபடியுமாய் ஆசீர்வதிக்க தேவ கிருபை தாங்கட்டும். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். வசனங்கள் எல்லா இடங்களிலும் பூச்சக்கரம் அனைத்திலும் கடந்து செல்லட்டும். தாழ்த்து இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் பயப்படும் பயம் இருந்தால் திட நம்பிக்கை உண்டு. அது மாத்திரமல்ல, உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் உண்டு. தொடர்ந்து இந்த வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரைக்கும் கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.